இன்னைக்கு தமிழக அரசியல்ல பரபரப்பான சூழல் போயிட்டு இருக்குது. என்ன சூழல் போனாலும் ரெண்டு பங்காளிகளுக்குள்ள சண்டை. அவரு பன்னீர்செல்வம் ஆட்சி அமைச்சாலும் சரி, இல்ல எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அமைச்சாலும் சரி, ஆனாலும் இன்னைக்கு ஒரு 10 நாளா வந்து ஒரு பெரிய பரபரப்பாக்கி என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ, big news, big breaking news அப்படின்னு எல்லாம் போட்டு ஒரு மக்களை வந்து வேற எந்த திசையிலும் திசை திரும்பாமல் பார்த்து கொண்ட மத்திய அரசு கண்டிப்பா நம்ம பாராட்டியே ஆக வேண்டும். ஆனா இதுல முக்கியமா நிறைய செய்திகளை எல்லாரும் பார்த்துட்டு நகர்ந்து விட்ட நிலையில ஒரு செய்திய நிறைய இளைஞர்கள் கவனிக்கவே இல்லை அப்படிங்கிறது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். என்ன அந்த செய்தி அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டத்துல நாங்க வந்து ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு அனுமதித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அருண்ஜேட்லி அவர்கள் கையெழுத்து போட்டுக்கிறாங்க. யாரு? தமிழ்நாட்டில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு அருண்ஜேட்லி அந்த ஃபைல வந்து கையெழுத்து போட்டுக்கிறாங்க. இது என்ன ஹைட்ரோ கார்பன்? ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு பெரிய விஷயம், புதிய தொழிற்சாலை தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கிறதா? தமிழர்கள் கேட்ட புகை வண்டி கிடைக்கல, டபுள் டிராக் அந்த இரட்டை ரயில் பாதை திருநெல்வேலிக்கு நான் 70 வருஷமா கேட்டோம், கிடைக்கல. ஆனால் ஹைட்ரோ கார்பன் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கேட்கவே இல்லையே. புதுசா இந்தியாவிலேயே முதன் முதல்ல ஹைட்ரோ கார்பன் ஆலை துவங்குவதற்கு புதுக்கோட்டையில அனுமதித்திருக்கிறாங்களே அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து டெக்னிக்கலான ஒரு சொற்றாடல், அதாவது தொழில்நுட்ப சொற்றாடல் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நான் வந்து கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சு. திடீர்னு ஹைட்ரோ கார்பன் என்னது ஹைட்ரோ கார்பனா, எங்கேயோ படிச்ச மாதிரி ஞாபகம் இருக்க அப்படின்னு திடீர்னு ஒரு ஞாபகம் வந்துச்சு. பார்த்தோம்னா இது மீத்தேன் தான். அந்த ஹைட்ரோ கார்பன் என்பது ரசாயன சொல்லு. அந்த சொல்லு வந்து பாத்தீங்கன்னா மீத்தேன், ஈத்தேன், பீட்டேன், பூட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. அது வந்து அதாவது ஹார்மோனுடைய பாண்ட் 1 இருக்கா, 2 இருக்கா, 3 இருக்கா, 4 இருக்கா, 5 இருக்கா, 6 இருக்காங்கிறத பொறுத்து அந்த ஹார்மோன் பாண்டை ஒட்டி சொல்லப்படுகின்ற ஒரு கெமிக்கல் நேம் தான் வந்து இந்த ஹைட்ரோ கார்பன் அப்படின்னு சொல்றது. அப்ப ரொம்ப சிம்பிளா வந்து தஞ்சையில மீத்தேன் எடுப்பதற்கு இளைஞர்கள், நம்மாழ்வார் போன்றவர்கள் நிறைய பேர் வந்து போராடி மக்கள்கிட்ட ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டு இருக்கிற நிலையில இப்ப நாங்க மீத்தேன் எடுக்கல, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகளை மாத்தி நம்மள வந்து ஏமாத்துறாங்க. இப்ப தஞ்சை மாவட்டம் அப்படின்றது போட்டோம்னா திரும்பவும் பிரச்சனை வருங்கிறதுனால அது பக்கத்துல இருக்குது, தஞ்சையில இருந்து பிரிக்கப்பட்ட புதுக்கோட்டை மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்துல எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த ஓரத்துல அப்படியே எடுத்துட்டு இருப்பாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய ஏமாற்று. இங்க வந்து அரசியல் சண்டையை விட்டுட்டு இங்க பங்காளிகளுக்குள்ள சண்டை போட வச்சுட்டு ஒரே கட்சியை ரெண்டா பிரிச்சு ஒரே கட்சியை வந்து பிரச்சனையை உருவாக்கி ஏதோ இவங்க வந்து தமிழ்நாட்டை காப்பாத்துற மாதிரி ஒரு சீனெல்லாம் போட்டுட்டு கடைசியில பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய இன்னொரு உரிமை, ஒரு வட்டாரம் கிட்டத்தட்ட தஞ்சை சோறு உடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த சோறு உடைக்கக்கூடிய தமிழ்நாட்டிற்கு, ஏன் தென் மாநிலத்திற்கே சோறு போடக்கூடிய தஞ்சை மாவட்டத்தை வறட்சி பாலைவனமாக்குவதற்கு மத்திய அரசு மற்றொரு திட்டம் தான் இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம். அதனால இளைஞர்கள் இது சார்ந்த காணொலியை, இப்ப நான் பேசியிருக்கிற காணொலியை நீங்க கண்டிப்பா பரப்பணும். ஹைட்ரோ கார்பன் என்பது ஒரு விஷவாயு. அந்த விஷவாயு என்பது அந்த விஷவாயு எடுக்கின்ற போது அந்த பகுதி, அந்த வட்டாரம் எந்த பயிரும் செய்ய முடியாத ஒரு நிலைக்கு பாழ்நிலமாகும். அங்க இருக்கிற குடிநீர் நீர்நிலைகள் பாதிக்கப்படும். எதுவும் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, சுவாசிக்கிற காற்று, குடிக்கிற தண்ணி, இது மட்டும் இருந்தா கூட நாங்க ஏதோ வந்து கைகால வச்சு நாங்க பழிச்சுப்போம் அப்படின்னு நினைச்சா கூட அதற்கும் வழி இல்லாமல் செய்கிறார்கள். வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தோல் தொழிற்சாலையில போட்டு அங்க குடிக்க தண்ணி இல்லாம பண்ணாங்க. கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நெய்வேலி என்எல்சியும் கொண்டு வந்து ஒரு பக்கம் என்எல்சி போட்டு உரியறான், இன்னொரு பக்கம் சிப்காட் தொழிற்சாலை போட்டு அங்கேயும் தண்ணி இல்லாம பண்ணிட்டாங்க, பாழ்படுத்திட்டாங்க. அதே மாதிரி தூத்துக்குடி, அதே மாதிரி தென் மாவட்டங்கள். இப்ப கடைசியில வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல தான் கொஞ்சம் தண்ணி இருக்குன்னு பார்த்தா அங்கேயும் இந்த பியூட்டேன், மியூட்டேன், மீத்தேன், ஈத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹைட்ரோ கார்பன் தொழிற்சாலை அமைக்க போறோம்னு சொல்லிட்டு பூமியில் இருக்கக்கூடிய விஷ வாயுக்களை மேல கொண்டு வந்து அவர்கள் வியாபாரம் பண்ண போறார்கள். இது தனியார் பிரைவேட் கம்பெனிக்கு இதை கொடுக்க போறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கேஸ் எடுக்கிறதுனால என்ன ஆகும்னா, கேஸ் நீங்க எடுத்துட்டீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய வெற்றிடம் ஏற்படும். வெற்றிடம் ஏற்படுகின்ற போது மிக பெரும் நிலநடுக்கம் ஏற்பட்டு அந்த வட்டார மக்கள் அடுக்கடுக்கான பாதிப்புக்கு ஆளாவார்கள் அப்படிங்கிறது தெரியாமலே இல்ல, தெரிந்தே மத்திய அரசாங்கம் இது செய்கிறது. எனவே இளைஞர்கள் இது குறித்த விழிப்புணர்வை நம்முடைய மக்களுக்கு ஏற்படுத்தி முகநூல்ல, வாட்ஸ்அப்ல இந்த பதிவை நீங்க பதிவேற்றம் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.